வணக்கம், இது உங்கள் சேனல். இந்த சேனலை பிடிச்சிருந்ததுன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். பிப்ரவரி மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி கன்னி ராசி. இந்த பிப்ரவரி மாதத்தில் உங்கள் ராசிநாதன் புதன் பூர்வ புண்ணியத்தில் பின்பு ஆறாம் இடத்திற்கும் நகர்கிறார். சூரியன் பூர்வ புண்ணியத்திலிருந்து பின்பு ஆறாம் இடத்திற்கு நகர்கிறார். இதனால் உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பான பலன்களை அமையவிருக்கிறது. சனி பகவானும் ஆறாம் இடத்தில் உங்களுக்கு பல வகையிலும் நன்மைகளை தருவார். ஏழாம் இடத்தில் சுக்கிரனும் ராகுவும் அமர்ந்திருப்பது சிறப்பல்ல. பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் குரு அவர் பார்வைப்படும் இடங்களும் வளம் பெறும். 10ஆம் இடத்தில் செவ்வாய் வக்ரகதியில் அமர்ந்திருக்கிறார். ராசியிலேயே கேது அமர்ந்திருப்பது சிறப்பல்ல. இந்த மாதம் பொதுவான பலன்களை பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு முதல் பாதியை விட இரண்டாம் பாதி நாட்கள் சூரியன் புதன் இடப்பெயர்ச்சியால் நற்பலன்களை காணவிருக்கிறீர்கள். உங்கள் வருமானம் நிதி நிலையை பொறுத்தவரை நன்றாகவே இருக்கும். மாதத்தின் முற்பகுதியில் செலவுகள் அதிகரிக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் சேமிப்பு அதிகரிக்கும். வருவாய் பெருக்கத்திற்கான முயற்சிகளில் இறங்குவீர்கள். ஜீவன தொழில்கள் மூலமாக வருவாய் சீராக இருக்கும். உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொடர் நீண்ட நாள் நோய்களை தவிர்த்துவிட்டு பார்த்தால் சூரிய புதன் பகவானாலும் உங்கள் ஆரோக்கியம் நிம்மதி தருவதாக அமையும். தொல்லை கொடுத்து கொண்டிருந்த சிறிய நோய்கள் விலகும். முழுமையான ஆரோக்கியத்தை அனுபவிப்பீர்கள். உங்கள் குடும்பத்தில் ஆரோக்கியம் மேம்படும். மாதத்தின் முதல் பாதியில் மனைவிக்கு நோய்கள் ஏற்படலாம். சோம்பேறித்தனம் அதிகரிக்கும். தொட்ட காரியங்கள் தடை தாமதங்களை சந்திக்கும். வேலை உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்களது சிறப்பான செயல்பாடுகள் மூலமாக நல்ல பெயர் எடுப்பார்கள். ஒரு சிலருக்கு அரசு வேலை அமையும். மற்ற வேலை தேடுபவர்களின் முயற்சியும் வெற்றி பெறும். தைரியசாலியாகவும் புத்திசாலியாகவும் மாறி காரியங்களை வெற்றிகரமாக முடித்துக் கொள்வீர்கள். புதிய முயற்சிகளில் வெற்றி பெற மார்ச் கடைசி வரையிலான இடைப்பட்ட காலத்தை பயன்படுத்திக் கொள்வது நலன் தரும். இந்த காலகட்டத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் ஓங்கும். ஞானம் மேலிடும். இதுவரை உறுத்தி கொண்டிருந்த மன கஷ்டங்கள் நீங்கும். உங்கள் குடும்பத்தினரின் உதவிகளை பெறுவீர்கள். பதவி, உத்தியோகம், கௌரவம் எல்லாம் தேடி வரும். 10ஆம் இடத்தில் செவ்வாய் வக்ரகதியில் அமர்ந்திருந்தாலும் 10ஆம் அதிபதி புதன் ஆறாம் இடத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆவதாலும் உங்கள் தொழில் லாபகரமாக நடைபெறும். தொழில் அபிவிருத்தி உண்டாகும். நல்ல வேலையாட்கள் அமைவார்கள். தொழில் மேம்பாட்டுக்கு கடனுக்காக வங்கியை அணுகியவர்களுக்கு கடன் உதவி கிடைத்து மகிழ்வீர்கள். கணவன் மனைவியிடையேயான உறவு மகிழ்ச்சி தரும். காதலில் இருப்பவர்கள் சில தடைகளை சந்திக்கலாம். குழந்தைகள் செயல்பாடு உங்களுக்கு பெருமை சேர்ப்பதாக அமையும். கல்வி கற்கும் மாணவர்கள் தங்கள் அறிவாற்றலை முழுமையாக வெளிப்படுத்தி தேர்வுகளில், போட்டித் தேர்வுகளிலும் வெற்றி பெறுவார்கள். கல்வி அல்லாத துறைகளிலும் அதிக கவனம் செலுத்தி பரிசுகளையும் பாராட்டுகளையும் பெறுவார்கள். சகோதர உறவு பட்டும் படாமல் இருக்கும். அரசியல்வாதிகள் சொல்லாற்றலும் செயலாற்றலும் மக்களின் ஆதரவை பெறுவார்கள். புதிய பதவிகள், அந்தஸ்து ஆகியவை தேடி வரும். வருவாய் அதிகரிக்கும். கலைஞர்கள் இந்த மாதத்தில் நல்ல பலன்களையே பெறுவார்கள். வாய்ப்புகள் தேடி வரும். வருவாய் அதிகரிக்கும். செலவுகள் கூடும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவீர்கள். இந்த மாதமும் அடுத்த மாதமும் உங்களுக்கு பல வகையிலும் நற்பலன்களை நடைபெறும். சனிப்பெயர்ச்சி ஆன பிறகு சில சிரமங்களை சந்திக்கலாம். அந்த இடத்தில் ராகு வந்து அமரும் போது பழைய நிலை தொடரும். ஆனாலும் சாதகமான நிலையில் இருக்கும். குருவும் இடப்பெயர்ச்சியாக இருக்கிறார். இந்த 2 மாதங்கள் அபிவிருத்தி திட்டங்களை மேம்படுத்திக் கொள்வது சிறப்பு. இந்த மாதம் விநாயகர் பெருமானை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.